இன்னைக்கு நாம ஒரு மலையாளம் ஆக்ஷன் த்ரில்லர் திரைப்படமா ரிலீஸ் ஆகியிருக்க Chatha Pacha ring of rowdies படத்தோட விமர்சனம் பார்க்க போறோம். இந்த படம் வந்து எனக்கு ரொம்ப ஒரு எக்ஸைட்மெண்ட் இருந்ததுன்னு கூட சொல்லலாம். ஏன்னா WWE வந்து இன்ஸ்பயர் பண்ணி எடுக்கப்பட்ட ஒரு படம் அப்படின்ற மாதிரி தான் இந்த படத்தோட ப்ரொமோஷனா போயிருந்தது. அதே மாதிரி அந்த ட்ரெய்லர் கட்டும் அதுக்கான விஷயங்களாவே அமைஞ்சிருந்தது. ட்ரெய்லர் கட் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. ஸோ அதனாலே இந்த படத்தை வந்தவுடனே பாத்திரலாம் அப்படின்ற மாதிரி ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. ஸோ அந்த எதிர்பார்ப்பு பூர்த்தி செய்யற விதமா இந்த படமானது அமைஞ்சதான்றதை நம்ம டீட்டெயிலா ரிவ்யூல பார்க்க போறோம். ஸோ ரிவ்யூக்கு போறதுக்கு முன்னாடி இந்த ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஸோ வாங்க நாம ரிவ்யூக்கு போகலாம். முக்கியமா வீடியோவை ஹைப் பண்ணவும் மறந்துடாதீங்க. ஸோ வாங்க நாம ரிவ்யூக்கு போகலாம். So Chatha Pacha ring of rowdies இந்த படத்தோட கதைக்களம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கண்டிப்பா இந்த படமானது WWE வந்து இன்ஸ்பயர் பண்ணி எடுக்கப்பட்ட படம்ன்றது உங்க எல்லாருக்கும் தெரியும். அதாவது குரூப் ஆஃப் யங்ஸ்டர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வாழ்க்கையில ஏதாவது பெருசா சாதிக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது இந்த மாதிரி ஒரு ஃப்ரைடே ஃபைட் கிளப், அதாவது ஃப்ரைடே ஃபைட் நைட் மாதிரி நம்ம ஊருக்குள்ள உள்ளூருக்குள்ள WWE மாதிரி கண்டக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன சின்னதா ஆரம்பிக்கிறாங்க. சின்ன சின்னதா ஆரம்பிச்சது அது பயங்கரமா ஃபேமஸ் ஆயிடுது. ஸோ அந்த ஃபேமஸ் ஆனதுக்கு அப்புறம் இவங்க என்ன மாதிரியான நிலைப்பாடுக்கு வந்தாங்க, ஸோ இதுக்குள்ள யார் யாரெல்லாம் உள்ள இன்வால்வ் ஆனாங்க, அதாவது வால்டரோட கனவு நினைவானதான்றது தான் கதைக்களமா அமையுது. இந்த படத்தோட பாசிட்டிவ் நெகட்டிவ் பத்தி பேசுவோம். கண்டிப்பா பாசிட்டிவ்னா அபினவ் நாயர் அவர்களோட டைரக்ஷனை பாராட்டியே ஆகணும். ஏன்னா படத்தை ஒரு சூப்பரான ஒரு ப்ராடக்டா நம்மளுக்கு இறக்கியிருக்காரு. முக்கியமா நீங்க கண்டிப்பா என்டர்டைன்மெண்ட் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு இந்த படத்துல பஞ்சமே இருக்காது. எஸ்பெஷலி நீங்க ஒரு 90s கிட்ஸா இல்ல 20s கிட்ஸா இருந்தா, லைக் வந்து இந்த WWE எல்லாம் பார்த்து வளர்ந்த காலகட்டத்தை சேர்ந்தவங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு இந்த படமானது பயங்கரமான நாஸ்டாலஜிக் மூமெண்டா இந்த படமானது அமையும். அந்த அளவுக்கு இந்த படத்துல நிறைய விஷயங்கள் இறக்கியிருக்காங்க. நிறைய விஷயங்கள் சொல்லலாம். எஸ்பெஷலி இந்த படத்துடைய பீக்கான ரைட்டிங்கே வந்து பாத்தீங்கன்னா இந்த படத்துடைய செகண்ட் ஹாஃப் தான். அதுவும் எண்டிங் முடிச்ச விதம், கேமியோஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபுல்ஃபில்லா நீங்க ஒரு என்டர்டைன்மெண்ட்டோட படத்தை விட்டு வெளியே போகும்போது நீங்க உணர்ந்துட்டு போவீங்கன்ற மாதிரி இந்த படத்துடைய டைரக்ஷன் ஆனது அமைஞ்சது. அதுக்கு கண்டிப்பா இந்த படத்துடைய டைரக்டரை பாராட்டியே ஆகணும். அதே மாதிரி இந்த படம் டெக்னிக்கலி பயங்கர பிரில்லியன்ட்னு சொல்லலாம். சவுண்டு கொடுத்த தாண்டி பிரில்லியன்ட்னு சொல்லலாம். ஏன்னா சங்கர் எல்ராய் அவர்களோட மியூசிக், அதாவது இந்த பாடல்கள்லாம் சூப்பராகவே இருந்தது. அந்த பிளேஸ்மெண்ட் பக்காவா இருந்தது அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். அப்புறம் முஜிப் மஜித் அவர்களோட பேக்ரவுண்ட் ஸ்கோர் ஆஹா செம்மையா எக்ஸலண்டா பிச் எடுத்துட்டார். எஸ்பெஷலி ஒவ்வொருத்தருடைய என்ட்ரிஸ், ஒருத்தருடைய பில்டப் சீன்ஸ், ஒவ்வொருத்தருடைய கேரக்டர் ரிவீல் ஆகிற விஷயங்கள், கேமியோஸ் ரிவீல் ஆகிற விஷயங்கள் அப்படின்ற மாதிரி ஸ்டேஜிங் சூப்பரா பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இந்த படத்துடைய ஸ்கிரீன் பிளே ரொம்பவே பாராட்டி ஆகணும். ஸ்கிரீன் பிளே ரெண்டு பேர் இந்த படத்துக்கு ரைட் பண்ணியிருக்காங்க. அதுக்கான ஸ்டேஜிங் கொண்டு போன விதம் எனக்கு ஃபர்ஸ்ட் ஹாஃப் கூட பெருசா, அதாவது அந்த விஷயத்தை வந்து செட்டில் பண்றதுக்கு டைம் எடுத்துக்கிட்டாங்க.
பட் செகண்ட் ஹாஃபோட ரைட்டிங் தான் இந்த படத்துடைய மெயின் அங்கமா மாறுது. அதுக்கான மூலக்கூறியல், அதுக்கான எண்டிங் விஷயங்கள், அதுக்கான த வே ஆஃப் ஸ்டேஜஸ், அப்புறம் கேரக்டர் ஆர்க் எல்லாமே பர்ஃபெக்டா எழுதி வச்சிருந்தாங்க. அதுதான் மெயின் விஷயம்னு சொல்லலாம். அண்ட் இந்த படத்துடைய சினிமாட்டோகிராஃபியான ஆனந்த் சந்திரன் அவர்களோட சினிமாட்டோகிராஃபி பாராட்டுக்குரியது. மிக முக்கியமா நைட் ஷாட்ஸ், எஸ்பெஷலி அந்த கிளப், ஐ மீன் அந்த நைட் ஃப்ரைடே ஃபைட் நைட்டோட அந்த இடம், அந்த இடத்த காட்டுற விதம், அதுக்கான ஆங்கிள்ஸ், புதுசு புதுசா என்னென்னமோ நிறைய ஆங்கிள்ஸ்லாம் ட்ரை பண்ணியிருக்காங்க. லிட்ரலி நம்மளுக்கு ஒரு WWE பார்க்குற அனுபவம் கொடுக்குற அளவுக்கு இந்த சினிமாட்டோகிராஃபி அமைச்சதுன்னு தான் சொல்லணும். அதே மாதிரி எடிட்டிங் கட் இந்த படத்துக்கு ஒரு பெரிய பெரிய மூலக்கூறு. பிரபாகர் அவர்களோட கட்ஸ். ஏன்னா பிரவீன் பிரபாகர் வந்து பாத்தீங்கன்னா மேட்ச் கட்டா இருக்கட்டும், அதே மாதிரி படத்தோட ரன் டைமே இவ்வளவு தூரம் குறுகிய காலத்துக்குள்ள கொண்டு வந்த மாதிரி எனக்கு ஃபீல் ஆனது. அதே மாதிரி மேட்ச் கட்டா இருக்கட்டும், ஒவ்வொரு அந்த லிட்ரலி அதான் சொல்றேனே, இந்த WWEலாம் நம்ம பார்த்தா எப்படி ஒரு என்ஜாய்மெண்ட் பண்ணுவோமோ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இந்த படத்துல இருந்தது. எனக்கு அது ஒர்க் அவுட் ஆயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி காஸ்டியூம் டிசைனிங்கா இருக்கட்டும், ஹேர் ஸ்டைல் டிசைனிங்கா இருக்கட்டும், அதே மாதிரி ப்ரொடக்ஷன் வேல்யூவா இருக்கட்டும், ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருந்தது. அதனால தான் இந்த படம் வந்து ஒரு நல்ல குவாலிட்டி படம் பார்க்குற மாதிரியான ஒரு ஃபீல் கொடுத்தது. அதே மாதிரி ஃபன் எலமெண்ட்டா இந்த படத்துல ஈத்தப்பட்ட விதம், எஸ்பெஷலி எனக்கு ஃபன் ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல கொஞ்சம் ஃபன் ஓரளவு ஒர்க் அவுட் ஆயிருந்தது. பட் செகண்ட் ஹாஃப்ல நிறையவே ஒர்க் அவுட் ஆயிருந்தது. அதுவும் ஒன்ஸ் அந்த ஸ்டேஜுக்குள்ள ஏறினதுக்கு அப்புறம் எல்லாருடைய ஃபன் எலமெண்ட், அவங்களுடைய ஒரு கேரக்டர் ரிவீல் விதம், அவங்க வந்து இப்படி இப்படி தான் இன்ட்ரோடக்ஷன் ஆவாங்க அப்படின்னு சொல்ற விதம், அப்புறம் ரோஷன் மேத்யூவோட கேரக்டர்ஸ் எழுதப்பட்ட விதமா மாதிரி எல்லாமே சூப்பரா ஒர்க் அவுட் ஆயிருந்தது. ஃபன் என்டர்டெய்னிங்கா இந்த படமானது உங்களுக்கு அப்ரோச்சா விளங்கும். அப்புறம் இந்த படத்துல நடிக்கப்பட்ட, இந்த படத்துல அர்ஜுன் அசோகன் அவர்களோட கேரக்டரா இருக்கட்டும், அண்ட் ரோஷன் மேத்யூவா இருக்கட்டும், விஷாகாவா இருக்கட்டும், அப்புறம் வந்து விஷாலா இருக்கட்டும், இவங்களோட கேரக்டரா இருக்கட்டும், அப்புறம் அந்த ஒரு பொண்ணு கேரக்டர் இருக்கும், அப்புறம் வந்து ஒருத்தர் குண்டா இருப்பாரு, ஹல்க் ஹோகன் மாதிரி ஒருத்தர் இருப்பார், அவரோட கேரக்டரா இருக்கட்டும், இது மாதிரி லிட்ரலி உங்களுக்கு WWE பாக்குற நிறைய ரிசம்பிள்ஸ் கேரக்டர்ஸ்லாம் இதுல இருக்கும். அவங்களோட ஒவ்வொருத்தருடைய கேரக்டர் ஆர்க், அவங்களுடைய இன்ட்ரோ சீன்ஸ், அவங்களுடைய கேரக்டர் ஆர்க் என்னென்ன பண்ணும், அவங்களுடைய பாடி லாங்குவேஜ் என்னென்னலாம் பண்ணும், அவங்களுக்கு அவங்களுடைய சிக்னேச்சர்ஸ் என்ன, அது மாதிரி காட்டப்பட்ட விதம் எல்லாமே சூப்பரா இருந்தது. நடிப்பு ரீதியாவும் ரொம்ப நல்லா இருந்தது. அதே மாதிரி ரோஷன் மேத்யூ இதுக்குள்ள ஏன் வரணும் அப்படின்ற அந்த கேரக்டர் ஆர்க் எழுதப்பட்ட விதமா இருக்கட்டும், அதெல்லாம் வந்து ஒரு மாதிரி ஒரு லைட் மெலடி மாதிரி தான் உள்ள வருவான். ஆனா அதுக்கப்புறம் அவன் இன்வால்மெண்ட் பண்ற விதம், அப்புறம் வால்டர் கேரக்டர் எழுதப்பட்ட விதம், எஸ்பெஷலி மம்முட்டியோட கேமியோ கேரக்டர் எழுதப்பட்ட விதம், தேட்டரே வந்து ஃபுல்லா சவுண்டு போட்டு பட்டையை கிளப்பிட்டாங்கன்னு சொல்லலாம். ஏன்னா அந்த கேரக்டர் வந்து ஒரு எலக்ட்ரிஃபைங்கான கேமியோன்னு சொல்லி ஆகணும். அண்ட் இதை தாண்டி நிறைய கேமியோஸ் இருக்கு இந்த படத்துல, ஏகப்பட்ட கேமியோஸ் இருக்கு. அந்த ஒவ்வொரு கேமியோஸ் எழுதப்பட்ட விதம், அவங்களோட கேரக்டர் இன்வால்மெண்ட், அப்புறம் நிறைய விஷயங்கள் இருக்குங்க. படம் ஃபுல்லா சப்போர்ட்டிங் ஆர்டிஸ்ட் ஒரு பெரிய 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 பலமாவே மாறிடுறாங்க. அந்த அளவுக்கு படமானது நேர்த்தியா கொண்டு போயிருந்தாங்க அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். சரி, இந்த படத்துல என்ன ப்ராப்ளம், என்ன மாதிரியான பெட்டர்மெண்டா இருந்திருக்க வேண்டியது அப்படின்னு கேட்டீங்கன்னா, கண்டிப்பா இந்த படத்துடைய ஃபர்ஸ்ட் ஹாஃப் இன்னுமே கூட நல்ல சுவாரஸ்யம் பண்ணிருக்கலாம் அப்படின்ற மாதிரி இருந்தது. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து என்னடா இந்த ஸ்டேஜுக்கு வர்றதுக்கே இவ்வளோ நேரம் டைம் எடுத்துக்கிறீங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் கொடுத்தது. ஏன்னா நிறைய பில்டப்ஸ் தான் இருந்தது. அதாவது இதை நாங்க பண்ண போறோம், இதை நாங்க செய்ய போறோம், இந்த இடத்த நாங்க கொண்டு வர போறோம் அப்படின்றது ஒரு பில்டப் ஃபீலாவே இருந்தது தவிர்த்து அதுக்கான விஷயத்துக்கு உள்ள என்னடா இது, அதாவது லிட்ரலி ஒரு செகண்ட் ஹாஃப் எடுத்துக்கிறாங்கன்ற மாதிரி ஃபீல் ஆயிடுச்சு. ஏன்னா செகண்ட் ஹாஃப் நம்மளுக்கு ஒரு தோன்றது என்னன்னா, செகண்ட் ஹாஃப்னா ஒரு மணி நேரம் தானே, இதுல என்னத்த காட்ட போறாங்கன்ற ஒரு ஃபீல் வந்துரும். அது நல்லா கொண்டு போயிருந்தாங்க, அடுத்த விஷயம். பட் அந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப்குள்ளேயே இன்னும் கொஞ்சம் அந்த கதைக்களத்தை உள்ள கொண்டு வந்திருக்கலாம் அப்படின்ற மாதிரி எனக்கு தோண ஆரம்பிச்சது. ஏன்னா இவங்க கொஞ்சம் அப்படியே பில்டப் கில்டப் சொல்லிட்டு அவங்களோட டிஸ்கஷன், அவங்களோட ஃப்ரெண்ட்ஸோட டாக் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்களை கொண்டு போயிருந்தாங்க. அதெல்லாம் கொஞ்சம் நல்லா பண்ணியிருந்திருக்கலாம்னு தோணுது. அதே மாதிரி படம் ஒரு சில இடங்கள்ல, நிறைய இடங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா ஆன் அண்ட் ஆஃபா போகுது. அதாவது நல்லா பீக்கா இருக்கும், அப்புறம் திடீர்னு பார்த்தா ஃபுல் ஷட் டவுன் மாதிரி டவுன் ஆயிடுது. திடீர்னு அப்படியே ஏறுது இறங்குது, அந்த மாதிரி ஒரு மாதிரி ஆன் அண்ட் ஆஃபா இருக்கு. அந்த ரைட்டிங் கொஞ்சம் நல்லா எழுதப்பட்டிருக்கலாம் அப்படின்ற மாதிரி தோணுது. ஒரு சில பேருக்கு இந்த படத்துடைய எலமெண்ட்ஸ், ஃபன் எலமெண்ட்ஸ் ஒரு சில பேருக்கு ஒர்க் அவுட் ஆகலாம். அதே மாதிரி எல்லா ஆடியன்ஸ்க்கும் ஒர்க் அவுட் ஆகுமான்றது டவுட். ஏன்னா எஸ்பெஷலி நீங்க ஒரு WWE பாக்குறவங்க, FWA பாக்குறவங்களோட விரும்பின்னா உங்களுக்கு இந்த படம் நிறையவே கனெக்ட் ஆகும். ஒரு சில பேருக்கெல்லாம் இந்த படம் கனெக்ட் ஆகுறதுன்றது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். எனக்கு லிட்ரலி இந்த ஆவேசம் வந்து பார்க்கும்போது எப்படி ஒரு ஃபீல் வந்ததோ அந்த மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் வந்தது. ஸோ ஆவேசம் படம் உங்களுக்கு பிடிக்கும்னா இந்த படம் பிடிக்கிறதுக்கான சான்ஸ் இருக்கு. ஸோ மொத்தத்துல இந்த படத்தை பார்க்கலாமா வேணாமா, இல்ல கண்டிப்பா பார்த்தே தீரணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு வாட்சபிளான படம். கண்டிப்பா இந்த படம் வந்து இந்த வருஷத்துக்கு ஒரு என்டர்டெய்னிங்கான ஒரு படமா தான் நான் கருதுறேன். கண்டிப்பா இந்த படம் ஹிட் ஆகிறதுக்கான நிறையவே சான்ஸ் இருக்க மூலக்கூறுக்கு. லிட்ரலி சூப்பராகவே எடுக்கப்பட்ட ஒரு புது முயற்சிக்கு நம்ம பாராட்டலாம். அந்த மாதிரியான ஒரு புது முயற்சியா நான் இதை பாக்குறேன். ஸோ இந்த படத்துக்கு நம்ம கொடுக்கக்கூடிய ரேட்டிங் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா 5க்கு 3.5. இந்த மூவி ரிவ்யூ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் movie studio film channel subscribe பண்ணலையா? உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ரிவ்யூவில் சந்திப்போம்.